மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வளர்ச்சி வெல்லும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்றுபட்டால் இன்னும் உயர்வோம் என்றும் கூறியிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் நிரஞ்சன்குமார் இணைந்திருக்கிறார். நிரஞ்சன்குமார், மகாராஷ்டிரால ஆல்மோஸ்ட் பாஜக தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சி செய்ய போறாங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி மக்களுக்கு, மகாராஷ்டிரா மாநில மக்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு?
வெறும் மகாராஷ்டிரா மாநிலம் மட்டுமல்ல ஆனந்தி, மகாராஷ்டிரா மாநிலம், ஜார்க்கண்ட் மாநிலம், அதே போல இடைத்தேர்தல்கள், இந்த மூன்று விஷயத்திற்குமே தனித்தனியாக வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறார். அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியதா இருக்கு. வளர்ச்சி அப்படின்றது எப்பவுமே வெல்லும், நல்லாட்சி அப்படின்றதும் வெற்றி பெறும், ஒன்றுபட்டால் இன்னமும் அதிக உயரத்துக்கு போவோம். இந்த வார்த்தைகளை மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான வாழ்த்து செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாரு. மகாராஷ்டிராவை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் மாநிலத்தின் இளைஞர்கள் பெண்களுக்கும் இந்த வெற்றி வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வழங்கியதற்காக மனமார்ந்த நன்றி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. மகாராஷ்டிராவுடைய முன்னேற்றத்திற்கு எங்கள் கூட்டணி தொடர்ந்து உழைக்கும் அப்படின்ற உறுதியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஜெய் மகாராஷ்டிரா என்ற வார்த்தையும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இடைத்தேர்தல்கள்ல கலவையான ஒரு ரிசல்ட் அப்படின்றதா வந்திருக்கு. கர்நாடகாவில காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்காங்க, உத்தரப்பிரதேஷ் உத்தராகண்ட் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்கத்துல ஆறு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு ஸ்வீப் செஞ்சிருக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தல்கள் குறித்து பேசும் பொழுது எங்கள் ஆட்சியின் மக்கள் ஆதரவு முயற்சிகள் நாடு முழுவதும் எதிரொலிக்குது. நடைபெற்ற பல்வேறு இடைத்தேர்தல்கள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்த அனைத்து மாநில மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வளர்ச்சிக்கான ஒரு சின்ன நகர்வையும் நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், வளர்ச்சியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. மூணாவதா ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கான வாழ்த்தா அவர் சொல்லியிருக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கு. ஜார்க்கண்ட் மாநில மக்களுக்கு எங்களுக்கு ஆதரவு வழங்கியதற்காக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து மாநிலத்துடைய நலனுக்காக நாங்கள் முன்னின்று போராடுவோம், குரல் கொடுப்போம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட கடைசி வரியில தான் பிரதமர் நரேந்திர மோடியுடைய வார்த்தை தேர்வு அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. I also congratulate the J M M led alliance for their performance in the state Hemant Soren அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவில இந்தியா தலைமையிலான கூட்டணி அப்படின்றதுதான் அவங்க தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அதையே சற்று மாற்றி ஜேஎம்எம் தலை தலைமையிலான கூட்டணி இந்தியா அப்படின்ற அந்த கூட்டணிக்கான வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணிக்கான அவர்களது இந்த பர்ஃபார்மன்ஸுக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹேமந்த் சோரனையும் அவர் டேக் பண்ணியிருக்கிறாரு. மூன்று ட்விட்டுகள், மூன்று எக்ஸ் சமூக வலைதள பதிவு, மூணும் வெவ்வேறு தகவலையும் பதில்களையும் சொல்லுது, நிறைய செய்திகளையும் அது சொல்லுது. ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கான அந்த செய்தி அப்படின்றது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாவும் இருக்கு ஆனந்தி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நிரஞ்சன்.